நீங்க நிச்சயம் அதை பார்த்திருப்பீங்களே. அவ்வளவு அழகா மனச பறிக்கக்கூடிய அற்புதமான நெத்திச்சுட்டி. என்ன கேட்டா அந்த நெத்திச்சுட்டி உங்களை மாதிரி அழகான பெண்களுக்காகவே தான் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவேன். இப்ப நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி எங்க குரு தாத்தாச்சாரியார் இருக்காரே, அவரும் அப்படியே நினைச்சாருன்னா அந்த அரிய வகை வைர நெத்திச்சுட்டி எப்பவோ உங்க தலையில வந்து விழுந்திருக்கணுமே. அழகுக்கு அது இன்னும் அழகு சேர்க்குமே. ஐயோ, உளறி வச்சுட்டேனே. என்ன மன்னிச்சிருங்க தேவி, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. என்ன அறியாம என் வாயில இருந்து தானா வெளியில வந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்க, மனசுல வச்சுக்காதீங்க. கடைசியில நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நாளைக்கு ராஜ தர்பார்ல நீங்க நாட்டியம் ஆடுறதுக்காக அங்க வரும்போது அந்த நெத்தி சுட்டிய தலையில வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா, உம் அதுக்கு மேல என்னால வார்த்தைகளால சொல்ல முடியல. சரி போகட்டும் விடுங்க, என்ன பண்றது, நடக்காத ஒரு விஷயத்த பேசி மட்டும் என்ன ஆக போகுது. சரிங்க, நான் வந்த வேலை முடிஞ்சது, அப்ப நான் வரட்டுமா? உத்தரவு வாங்கிக்கிறேன்.
ம், என் காயை இப்ப நான் நகர்த்திட்டேன். ஆனா நீ இப்ப மாட்டிக்கிட்ட. இனி பந்தய வைக்கிறதுக்கு உன்கிட்ட என்ன மிச்சம் இருக்கு மணி? அது சரி, நீ ஏன் ஒரு ஓட்டாண்டி, உன்கிட்ட இருந்தா தானே மிச்சம் இருக்கிறதுக்கு. என்கிட்ட சொம்பு இருக்கு, கிழிஞ்சு போன கோமணம் இருக்கு, சொத்தையான வாளி இருக்கு, உடைஞ்ச கட்டில் இருக்கு. உன்கிட்ட என்ன இருக்கு?
என்கிட்ட என்கிட்ட தாத்தாச்சாரியார் இருக்காரு.
ம்
இன்னைக்கு நான் என்னோட குருவையே பந்தயத்துல வைக்கிறேன். இப்ப என்ன சொல்ற?
ம்
டேய், ஏதாவது வித்து போற பொருளை பந்தயமா வைடா, இல்லனா ஓடிப்போ.
என்ன சொன்ன?
மன்னிக்கணும் குருஜி, உங்களை மாதிரி விலை மதிக்க முடியாத ஆளெல்லாம் பந்தயம் வைக்க முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா நீங்க எங்களுடைய குருவாச்சே, நீங்க எங்களுடைய கண் கண்ட தெய்வம், அன்னதான பிரபு. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல.
இவன் பேசுறத விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு உங்களுக்கு வலது கண்ணு ஏதாவது துடிக்குதா குருஜி?
இல்லையே. ஏன்
இல்ல உங்க ஆறாவது அறிவு ஏதாவது ஆபத்து வர போறதா எச்சரிக்குதா?
இல்லையே?
உங்க மனசுல ஏதாவது கவலையோ இல்ல நடக்க கூடாதது ஏதோ நடக்க போகுதுன்னு தோணுதா?
இல்லடா. ஏன்?
ஏன்னா குருஜி, என் கண்ணுக்கு தெரியறது உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
என்னது?
கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்க, யாரு வந்துகிட்டு இருக்காங்கன்னு.
ராமகிருஷ்ணனா? இவன் இங்க எதுக்கு வந்தான்?
என்ன குருஜி, கெட்ட நேரம் நமக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டா வருது.
மகா பண்டிதர் ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாருக்கு ராமகிருஷ்ணனின் வணக்கங்கள்.
ம், நீங்க எதுக்காக வந்த?
ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம் அது?
ராஜநர்த்தகி சௌதாமினிய பத்தி தான்.
ராஜநர்தகி சௌதாமணியை பத்தின விஷயமா?
ஆமா குருதேவா, சாயந்தரம் அரண்மனையில இருந்து வீட்டுக்கு போற வழியில தற்செயலா அவங்கள பார்த்தேன். கொஞ்சம் கவலையாவும் ரொம்ப கோபமாவும் இருந்தாங்க. எதுக்கு அவ்வளவு கோபமா இருக்கீங்கன்னு நான் கேட்டேன். ஆனா அவங்க சொல்லவே இல்ல. ஆனா அவங்க உங்களை உடனே பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
எதுக்கு எதுக்கு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க?
கவலையா இருக்காங்கல்ல.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? பக்தர்களை சந்திச்சு பேசுற நேரம் முடிஞ்சு போச்சு. இப்ப நான் யாரையும் சந்திக்க போறதில்ல. ஒருவேளை அவங்க என்ன பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா நாளைக்கு காலையில வந்து என்ன பார்க்க சொல்லு. வரட்டும், என்ன பார்க்கட்டும், அவங்க பிரச்சனைகளை சொல்லட்டும், நான் தீர்த்து வைக்கிறேன். அவங்களுக்கும் நிச்சயம் ஏதாவது ஒண்ணு பண்ணுவேன். இப்ப நான் என் பிரபுவை தியானம் பண்ண வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. நீ வந்த வந்த விஷயத்த சொன்ன, நீ சொன்னதை நான் காதுல வாங்கிக்கிட்டேன். இப்ப நீ கிளம்பலாம்.
ரொம்ப சந்தோஷம் குருதேவா. ஒருவேளை நான் உங்க இடத்துல இருந்து அவங்கள பார்க்க போறதா இருந்தா அந்த நெத்தி சுட்டியே நிச்சயமா எடுத்துட்டு போவேன். ம்,
நெத்திச்சுட்டியா?
நான் என்னன்னு சொல்வேன் குருதேவா, இப்ப கிட்டத்தட்ட எல்லா பெண்கள் வாழ்க்கையிலயும் இந்த நெத்தி சுட்டி ஒரு அங்கமாவே மாறிடுச்சே. அப்ப சௌதாமணி தேவி மட்டும் அதுக்கு விதிவிலக்கா என்ன?
அதனால
அதனால ஒண்ணும் இல்லையே, என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் வரேன், கிளம்புறேன்.
ம்
<laughs>
ம்
என்ன யோசிக்கிறீங்க குருஜி? போங்க, போய் சீக்கிரமா பாத்துட்டு வாங்க. இந்த வாய்ப்பை விட்டா மறுபடியும் கிடைக்காது.
நீங்க இங்க மொட்டைய சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அங்க யாராவது நுழைஞ்சிட போறாங்க.
அட, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. நிச்சயமா இது இவனோட திட்டம்தான். ஏதோ ஒரு சதி பண்ணி என்னை அதுல மாட்டி விடுறதுக்காக முயற்சி பண்றான். முட்டாள் பண்டிதன். அவன் என்ன நினைச்சான்? அவன் விரிச்ச வலையில நான் விழுந்துருவேன்னா? ஒரு போதும் இல்ல. நான் எங்கேயும் போக மாட்டேன்.
கொஞ்சம் யோசிங்க குருஜி. ஒருவேளை அந்த பண்டித ராம சொன்னதுல கடுகளவாது உண்மை இருந்ததுன்னா, போகலன்னா அப்புறமா வருத்தப்படுவீங்க. நீங்க மட்டும் சௌதாமணியோட அழைப்ப மறுத்தீங்கன்னு வச்சுக்கங்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
என்ன ஆகும்?
என்ன குருஜி நீங்க, இந்த காலத்துல எச்ச சோறு கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களை அவங்க விருந்துக்கு கூப்பிடுறாங்க, அதுவும் வடை பாயாசத்தோட. இங்க பாருங்க குருஜி, இத மட்டும் நீங்க கை நழுவ விட்டுட்டீங்க, அப்புறம் காலை முழுக்க நீங்க மூணு வேளையும் பழைய சோத்தை தான் திங்கணும்.
ஆமா குருஜி, அதுவும் உப்பு சப்பு இல்லாம நீங்களே யோசிச்சுக்கிங்க. ம்.
ஆ, ம்.
ஆ.
உன் வாசலை தேடி வந்தேன், என் கால்கள் வலிக்க நின்றேன்.
என்ன என்ன உள்ள?
உள்ள என்ன உள்ள வரவிடு அன்பே. யாராவது என்ன இப்படி பார்த்துட்டாங்கன்னா?
எனக்கு கவலை இல்ல.
எனக்கு கவலையா இருக்கே, நான் ராஜகுருவாச்சே.
அப்ப நான் என்ன?
நீதான் அவ என்னோட அது என்ன சொல்றது,
பதில் கிடைக்க மாட்டேங்குதுல்ல?
பதில் இதோ இருக்கு என்கிட்ட. ஆனா எதை கொடுக்கறதா இருந்தாலும் நான் உள்ள வந்து தான் கொடுப்பேன்.
இது அந்த நெத்தி சுட்டி இருக்கிற பெட்டி தானே?
அதே பெட்டி தான்.
காலி பெட்டி இல்லையே.
ஆஹா, எப்பவும் நான் இங்க வந்து காலியாய் போவேனே தவிர காலியா வந்ததே இல்லை.
தத்து, உள்ள வாங்க. ஏன் இங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த நெத்தி சுட்டி.
அது உண்மைதான்
தத்து, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க உண்மையிலேயே என் மேல உயிரே வச்சிருக்கீங்க.
ம்,
அப்படின்னா இப்ப இது எனக்கு தானே சொந்தம்?
நான் எப்பவோ உனக்கு சொந்தமாயிட்டனே.
நான் நெத்தி சுட்டிய பத்தி பேசிட்டு இருக்கேன். இந்த நெத்தி சுட்டி இப்போ எனக்கு தானே சொந்தம்?
கிட்டத்தட்ட ஆன மாதிரியே வச்சுக்கையே.
கிட்டத்தட்டனா?
சரி, உனக்கு தான் சொந்தம், கொஞ்சம் சிறிய. ம், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, இதை போட்டுக்கிட்டு வெளியே மட்டும் போகாத. உனக்கு தெரியுமா இந்த நெத்திச்சுட்டியால வெளியில எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு? ஒருவேளை நீ இதை போட்டுக்கிட்டு வெளியே போனன்னா அப்புறம் இந்த ராஜகுரு தத்துவுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும். நான் சொல்றது உனக்கு புரியுது இல்ல?
இது உங்களுக்கே அநியாயமா இல்ல? நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, நல்ல அலங்காரம் செஞ்சு சிங்காரிச்சுக்கிட்டு வீட்ல இருக்கிற கண்ணாடி எல்லாம் மறைச்சு வச்ச மாதிரி இருக்கு. அவ தன் அழக பாக்காமே செத்துருவாள்ல. ஐயோ, என்னால முடியாது சாமி. நான் இந்த நெத்தி சுட்டிய வச்சுக்க தான் போறேன். அதுவும் தர்பார்ல நாட்டி ஆடும்போது வச்சுக்கிட்டே தீருவேன்.
வேண்டாம், சொன்னா கேளு.
நான் வச்சுப்பேன்.
நான் செத்து போயிடுவேன்.
காதல் உயிர் பலி கேக்கும், பரவாயில்ல.
சொன்னா கேளுமா.
நான் வச்சுக்கிட்டே தீருவேன்.
வேண்டான்னு சொல்றேன்ல.
தத்து!
சரி, இந்தா.
தத்து.
ராமா.
அவங்க கோவமா இருக்காங்க.
இதுல புதுசு என்ன இருக்கு? எப்போது சந்தோஷமா இருந்தா சொல்லு. உன் கோவத்துக்கு என்னமா காரணம்? ஓ,
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேத்து வரைக்கும் அந்த நெத்திச்சுட்டிய காரணமா காட்டி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருந்த, இன்னைக்கு இங்க எப்படி சாவகாசமா உட்காந்துட்டு திராட்சை சாப்பிடுறியா? ரெண்டு ராணிகளுக்கும் போலியான நெத்திச்சுட்டிய கொடுத்துட்ட, அந்த தாத்தாச்சாரியாருக்கு புதுசா சதி திட்டம் தீட்ட யோசனை கொடுத்துட்ட.
உனக்கு என்ன கால்ல சக்கர மாடா இருக்கு? ஒரு இடத்துல ஒழுங்கா உட்கார மாட்டியா நீ? உன்னால என்னோட தூக்கமே போச்சுடா. இந்த வீட்ல இருந்து எப்ப துரத்துவாங்கன்னு பயமா இருக்கு. நெத்தி சுட்டியும் குடுக்கல.
கடவுளே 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 கடவுளே, இந்த வயசுல உனக்கு நெத்தி சுட்டியா? கடவுளுக்கே அடுக்குமா? ஜனங்க என்ன நினைப்பாங்க? சொர்க்கத்துல இருக்கிற எங்க அப்பா என்ன நினைப்பாரு? மன்னிச்சிருங்க அப்பா, அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. வயசாயிடுச்சு இல்லையா, அதான் என்ன பேசுறது எப்படி பேசுறதுன்னு தெரியாம இருக்காங்க.
ஐயோ, எங்க எங்க அந்த நெத்தி சுட்டியை கேட்டது நான் தான். அம்மா எதுவும் கேட்கல. அம்மா உங்களை நினைச்சு கவலைப்பட்டாங்க, அவ்வளவுதான்.
தைரியமா இருமா, தைரியம் குடுக்கிற பலன் இனிப்பா இருக்கும் இல்லையா குண்டப்பா?
செல்லுதா செல்லுதா, இனிப்பாதான் இருக்கு.
என்னடா
திராட்சை ரொம்ப இழுப்பா இருக்கு.
விவரம் புரியாதவன். ஓஹோ, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கீங்களா? நான் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன இவ்வளவு தாமதமா வர்றீங்க? குருதேவர் உங்க கூட வரலையா?
வந்திருக்காரு, வெளியில உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காரு.
உங்களை பார்க்கத்தான் எங்க குருஜி காத்துக்கிட்டு இருக்காரு.
ஏன் அவரை உள்ள கூட்டிட்டு வரலாமே? வாசல்ல நிக்க வச்சு யாராவது பேசுவாங்களா? வாசல் வரைக்கும் வந்தவரு உள்ள வந்தா குறைஞ்சா போயிடுவாரு. அதோட இப்ப தேவை அவருக்கு தானே இருக்கு. கூப்பிடுங்க, போய் கூட்டிட்டு வாங்க.
அதுக்கு அவசியமே இல்ல, நானே வந்துட்டேன்.
அடடே குருதேவரே, வணக்கம் வணக்கம். நான் என்ன புண்ணியம் செஞ்சனோ உங்க திருப்பாதங்கள் என் வீட்டுல பட்டிருக்கு. வாங்க குருவே, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ஆ
வாங்க உட்காருங்க, வாங்க.
அம்மா, இவர்தான் உங்க பையனோட ஜாதகத்துல இருக்கிற பெரிய பாம்பு, தாத்தாச்சாரியார்.
ம் ம் அப் என்ன?
ஐயோ அம்மா, அம்மா என்ன வேலை பண்ற? அம்மா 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 அப்படிலாம் பண்ணாதம்மா. அம்மா போதுமா போதும், நிறுத்துங்கம்மா நிறுத்துங்க.
வேண்டாம்.
ஒண்ணும் இல்ல குருவே, ஒண்ணும் இல்ல.
என்ன இதெல்லாம்?
இவங்க என்னோட அம்மா, உங்களை வீட்டுக்கு வரவேற்கிறாங்க.
இப்படியா?
இவங்க இப்படிதான் வாழ்நாள் முழுக்க மௌன விரதம் இருக்காங்கல்ல, எல்லா பாவங்களையும் இப்படிதான் தெரியப்படுத்துவாங்க.
நீங்க ரெண்டு பேரும் போய் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. போங்க போங்க போங்க.
குருஜி முதல்ல நீங்க போங்க.
ஆமா ஆமா, நாங்க பின்னாடி வரோம் குருஜி.
எதுக்கும் பயப்படாதீங்க குரு, உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆ வாங்க, ஒண்ணும் இல்ல வாங்க. ஐயோ அம்மா, கொஞ்சம் அமைதியா இருமா, விருந்தாளி வந்திருக்காங்க, அவருக்கு குடிக்க ஏதாவது குடுமா, போய் கொண்டு வாமா.
உண்மையை சொல்லணும்னா உங்க அம்மா.
ஏய் குண்டப்பா, ஆச்சாரியாரே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, வணக்கமும் சொல்லு.
சொல்லுல, அடுத்த முறை வளப்போ வேட்டியில கொத்துமணி கட்டிட்டு வரணும். என்ன மனுஷ நீ? எல்லாரும் வேட்டிக்கு கொத்துமணி கட்டிக்கிட்டு இருந்தா, ஆனா நீ என்ன மணி இல்லாம சும்மா இப்படி வந்திருக்க?
ஒண்ணுமே புரியலையே, என்ன சொல்றான் இவன்?
சொல்ல மறந்துட்டேன், இவன் தான் குண்டப்பா, என்னோட உயிர் நண்பன். இவனுக்கு கொத்துமணினா ரொம்ப பிடிக்கும். யார் வேஷ்டியிலையாவது மணி இருக்கிறத பார்த்தான்னா அப்படியே பிடிங்க எடுத்துட்டு போயிடுவான். சரி குண்டப்பா, நீ நல்ல பையன் இல்ல, வெளியில போய் விளையாடுப்பா. போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா போ. சரி, நீங்க சொல்லுங்க ஆச்சாரியரே, இந்த சாதாரண விகடன் உங்களுக்கு என்ன சேவை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இது பாரு, ஒரே படகுல பிரயாணம் பண்ற ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள எதிரிகளா நினைச்சுப்பாங்களா? அதுவும் புயல் வர நேரத்துல.
ம் ம் ம்
புயல்ல இருந்து தப்பிக்கணும்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கணும் இல்லையா?
ம்
ஒருத்தரோட உயிரை இன்னொருத்தர் தானே காப்பாத்தணும் இல்லையா? நான் சொல்றத நீ கேட்டுக்கிட்டு தானே இருக்க?
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் ஆச்சாரியரே, மேல சொல்லுங்க.
இது பாரு, நிலைமை இப்போ நம்ம ரெண்டு பேருக்குமே ரொம்ப மோசமா தான் இருக்கு. நாளைக்கு ரெண்டு மகாராணிங்களும் தர்பாருக்கு வரும்போது நெத்திச்சுட்டியை வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அதோட உன்னோட கதை முடிஞ்சதுன்னே வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் சௌதாமணி, அவ நெத்திச்சுட்டியை வச்சுக்கிட்டு வந்து நாட்டியம் ஆடினான்னா அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளும் நம்மளை தேடி வரும்.
சின்ன சின்ன பிரச்சனைகளா?
இல்ல, அது வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளும் வரும்.
ஆ ஆ
வேணும்னா அது வேற மாதிரி இருக்கலாம். ஆனா பிரச்சனைகளால வர பாதிப்பு மாறிடுமா என்ன?
ம்
பிரச்சனை அப்படியே அங்கேயே தானே நிற்கும்.
ஆ ம் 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 அப்புறம் என்ன?
அதனால அப்புறம் அது வந்து நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு எப்படியாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்.
அது சரிதான் குருதேவா, நீங்க ஏதாவது வழி யோசிச்சீங்களா?
எனக்கு எந்த வழியும் தெரியாம தானே நான் இங்க வந்திருக்கேன். அது என்னன்னா, என் மூளை இப்ப சரியா வேலை செய்ய மாட்டேங்குது.
அப்படியா?
நீ ஏதாவது ஒரு வழியை சொல்ல. நீ தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சுலபமா ஒரு தீர்வை காணுவியே. சொல்லட்டு உன்னோட அறிவு சக்கரத்தை, உன்னோட புத்திசாலித்தனத்தை, அறிவை கொஞ்சம் அலசி பாரு. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு உன்னையும் காப்பாத்திக்க, என்னையும் காப்பாத்து.
நீங்க எதை நினைச்சு பயப்படுறீங்க?
இதை பாரு, நம்ம உடல் பொருள் ஆவி எல்லாமே ஒரு பிரச்சனையினால தவிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி பேதமெல்லாம் பார்க்கறது தப்பு என் அருமை நண்பா.
ம்
இதை பாரு, கொஞ்ச நேரத்துக்கு நம்மளோட விரோதத்தெல்லாம் மறந்துரு, என் நண்பனா மாறிடு.
ஆம்
இந்த இக்கட்டான சூழ்நிலையில என் கூட ஒண்ணு சேர்ந்துரு. அதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. பிரச்சனை தீர்க்க ஒரு வழியை கண்டுபிடி.
ஆச்சாரியரே, வழிய நிச்சயமா அம்மா சொல்லுவாங்க.
அம்மா தான் இப்போ மௌன விரதம் இருக்காங்கல்ல.
நான் சொல்ற அம்மா காளி அம்மா, நம்ம எல்லாரையும் படைச்ச அம்மா.
ஓ,
ஆ, இனி நமக்கு வழிகாட்ட வேண்டியது அவங்க தான். அவங்க தான் குழந்தைங்களை கெட்ட நேரத்துல என்னைக்குமே கைவிட்டது கிடையாது. அவங்க பார்வை நம்ம மேல இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருப்போம். நீங்க வேணா பாருங்க, நாளைய விடியல் நிச்சயமா நிறைய மாற்றங்களை கொண்டு வரப்போகுது.
இன்னைக்கு அந்த சின்னாதேவியோட அகங்காரம் சுக்கு நூறா உடைய போகுது. அப்ப இந்த நாடு முழுக்க தெரிய வரும் மகாராஜாவோட எண்ணம் என்ன, அவரோட ஆசை என்ன, அவர் யார் மேல அதிகமா அன்பு வச்சிருக்காருன்னு. விஜயநகர சாம்ராஜ்யத்தோட உண்மையான மகாராணி யாருங்கிறத இந்த நெத்திச்சுட்டி சொல்லாமலேயே சொல்லும்.
இன்னைக்கு அந்த திரும்பலாம்பாவுக்கு நல்லாவே புரியும். பெரியவங்க யாரு, மதிப்பு யாருக்கு, மகாராஜாவோட அன்பான மனைவி யாருன்னு.
இந்த ராஜ நர்த்தகி சௌதாமினிக்கு தர்பார்ல என்ன இடம்னு இன்னைக்கு கண்டிப்பா ஒரு முடிவு தெரிஞ்சிரும். ரெண்டு மகாராணி தலையிலயும் இடி விழுந்த மாதிரி ஆயிடும். ரெண்டு பேரும் பொறாமையில எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாரோட கண்களும் ஏன் மேல மட்டும்தான் இருக்கும், ராஜ நர்த்தகி சௌதாமினி மேல.
கிருஷ்ண தேவராயர் மகாராஜா வருகிறார். மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
வாழ்க
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
பண்டிதனே ராமகிருஷ்ணா, ரொம்ப நன்றி. நீ என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சிட்ட. உனக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனா வாக்கு கொடுக்கறேன், நேரம் வரும்போது அந்த கடனை நான் நிச்சயமா அடைப்பேன்.
எங்களுக்கு படி அளக்கிற மகாராஜாவான உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை தான் செஞ்சிருக்கேன் மகாராஜா.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
வாழ்க.
மகாராஜாவோட சிரிப்பை பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே.
வேணும்னா கொஞ்ச நேரம் சிரிப்பை பார்க்கலாம் பட்டு, அதுக்கப்புறம் வர பிரளயத்தை பார்க்க முடியாது. அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு பட்டு.
மகாராணி சின்னாதேவி வருகிறார்.
மகாராணி திருமலாம்பா வருகிறார்.
இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல அன்பே. நீ என்கிட்ட கேட்டிருந்தா நான் அந்த சந்திரனையே கொண்டு வந்து உன்னுடைய அழகுக்கு அலங்காரம் பண்ணி விட்டிருப்பேன். உலகத்திலேயே மிக அழகா இருக்கிற இந்த நெத்தியில இந்த நெத்தி சுட்டி இல்ல, இந்த விலை மதிப்பில்லாத நெத்தி சுட்டி எவ்வளவு அழகா தென்படுது.